श्रीसिंहाचलमङ्गलम्। सिंहशैलनिवासाय सिंहसूकररूपिणे श्रीवराहनृसिंहाय सिंहाद्रीशाय मङ्गलम्। यज्ञेशाय महेशाय सुरेशाय महात्मने श्रीवराहनृसिंहाय सिंहाद्रीशाय मङ्गलम्। अक्षयाय प्रमेयाय निधये अक्षराय च श्रीवराहनृसिंहाय सिंहाद्रीशाय मङ्गलम्। चन्दनाङ्कितगात्राय गोत्रिणे परमात्मने।
குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, வாழ்வில் முன்னேற கடின உழைப்பு மட்டும் போதாதுங்க, நேர்மை வேணும்ன்ட்டு அமெரிக்காவின் பொருளாதார பொருளாதார நிபுணர் PAUL HOPMAN அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் நடந்த சிறு சம்பவமும் விக்ரமாதித்த மகாராஜா என்ன சொல்கிறாருன்ற ஒரு சிறு கதையும் உங்களுக்கு சொல்கிறேங்க. பால் ஹாப்மன்றவர் வந்து அமெரிக்காவின் பொருளாதார நிபுணருங்க, விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் அவருங்க, ஹையஸ்ட்டு போஸ்ட்டுங்க. அவர் சொல்கிறாருங்க, அடிக்கடி நான் நினச்சி பார்க்குறது என்னன்னா, நான் எப்படி இவ்வளோ அளவுக்கு நான் ஆனேன், இவ்வளோ ஸ்டே இவ்வளோ பெரிய ஸ்டேட்டஸுக்கு நான் எப்படி வந்தேன் அப்படின்றது நான் திருப்பி திருப்பி நினச்சி பார்க்குறேன் அப்படின்றாருங்க. அதாவது கடின உழைப்பு மட்டும் கூடாதுங்க, நேர்மையாக செய்கிற தொழிலில் நேர்மை இருக்கணுங்க. அதை பற்றி அவர் சொல்கிறத நான் சொல்கிறேங்க. எடுத்த உடனே ப பட்டம் பதவியெல்லாம் கிடச்சிடாதுங்க, கடின உழைப்பு வேணும். அது I agree with you. But என்ன சொல்கிறாருங்க, வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த PAUL HOPMAN என்ன பண்ணாருங்க, ஒரு வெட்டினரி டாக்டர் ஒருத்தர் அவர்கிட்ட போய் எனக்கு வேலை வேணும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு போகிறாரு. அப்போ அந்த வெட்டினரி டாக்டர் என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட ஒரு கார் இருக்குது. அந்த காருக்கு வந்து he is in need of a driver. இவர் வந்து ஒரு மெக்கானிக் ஆல்சோ. இந்த PAUL HOPMAN என்ன பண்ணுறாரு, அவரை வேலை கேட்க வரும்போது இவருடைய காரை வந்து அந்த ஓனர் வந்து விற்கிறதுக்கு அணுகும்போது ஒருத்தர் வராருங்க, இந்த காரு நான் வாங்கிக்கிறேன்றாரு. ஓகே எடுத்துக்குங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் என்னவோ விலைவாசி என்ன இதுன்றதை பேசினாங்க. அப்போ என்ன சொன்னார், இந்த காரோட ஜெனியன்னஸ்ஸு அதனுடைய மெக்கானிசத்தை பற்றி எனக்கு தெரியாது. ஸோ நீங்கள் இந்த காரை நான் இருக்கிற இடத்துக்கு ஓட்டின்னு வந்தீங்கன்னா நான் அதுக்கு உண்டான பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த கார் வாங்குறவர் சொல்கிறாருங்க.
இவர் என்ன பண்ணார், இப்போ வேலை கேட்டு வந்தான் பாருங்க, யார், PAUL HOPMAN. அவன் வந்து அவர்கிட்ட கேட்கும்போதே சொல்லியிருக்கான், எனக்கு மெக்கானிசமும் தெரியும், கார் ஓட்டவும் தெரியுன்னும் போது, உன்னை நான் வச்சுக்கிறேன் வேலைக்கு, நீ என்ன பண்ணு, இந்த காரை வந்து அவரோட போய் அந்த இடத்துல விட்டுட்டு அவர்கிட்ட பணம் வாங்கிட்டு நீ வந்தியானா இந்த கார் விற்றதுக்கு உண்டான கமிஷன் தருவேன், அது மட்டும் இல்லாமல் உன்னை வேலைக்கு வச்சுக்கிறேன்னு சொல்கிறாருங்க. சரி, என்ன பண்ணுறாரு இந்த PAUL HOPMAN என்ன பண்ணுறாரு, அந்த காரை எடுத்துக்கின்னு அந்த யார் வாங்குறாங்களோ அவங்களையும் கூப்பிட்டுண்டு அவர் சொல்கிற டெஸ்டினேஷனுக்கு போகிறாருங்க. வண்டி ஒன்றும் ரிப்பேர் ஆகக்கூடாது, நல்லபடியாக போகணும், அப்போ தான் கமிஷன் கிடைக்கும், அப்போ தான் வேலை கிடைக்கும்னு மனசில் நிறைய எண்ணங்கள் ஓடுது. கரெக்டாக கார் போய் நின்றுது. அவங்க அவருடைய டெஸ்டினேஷன் என்ன சொல்கிறாரோ அங்கே காரை நிறுத்தினேன் நான். அப்போ தான் நான் பெருமூச்சு விட்டேன். அப்போது என்ன பண்ணுறாரு, அந்த காரை வாங்கினவர் வந்து அவரை உள்ளே கூப்பிட்றாரு. நீ நல்லா காரை ஓட்டின்னு வந்த, எனக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கார் வந்து நல்ல காரா அப்படின்னு, நல்லா இருக்குதா, நான் வாங்கலாமா, நீ வந்து அவருக்கோசரம் வந்த, இருந்தாலும் உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்கும்போது இவர் வந்து சொல்கிறதுக்கு உண்மையை சொல்ல விரும்பலைங்க. ஏன்னா நம்ம கமிஷன் வருது. அந்த நேரத்தில் ஒரு போர்டு இருந்ததுங்க. அந்த போர்டில் வந்து சத்தியம் பேசு அப்படின்னு ஒரு போர்டு இருந்ததுங்க. அவர் சொல்ல வந்தவர் என்ன பண்ணார், இல்லை வண்டி வந்து கொஞ்சம் டிஃபெக்ட் இருக்குது, அதை நீங்கள் சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, நேமா நீ அவர்கிட்ட வேலைக்கு போகிற, என்கிட்ட சொல்கிறேன்னும் போது சத்தியத்தை நான் சொல்கிறேன்னும் போது உன்னை மாதிரி ஆள் எனக்கு வேலைக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வேலைக்கு அது அந்த காரையும் விலைக்கு வாங்கிட்டு அந்த காருக்கு உண்டான அவனை நீ என்கிட்ட வேலைக்கு வா, இந்த காரும் நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு இவன் வந்து அந்த காருக்கு உண்டான கமிஷனை கொடுத்துட்டு வந்தாங்க. இவன் வேலைக்கு வந்தான். இதுலேருந்து படிப்படியாக முன்னுக்கு வந்தான். அவன் சொன்ன காரணம் என்னென்னா, சத்தியமாக நான் நடந்தேன்றதுக்கு அது ஒரு PAUL HOPMAN, அமெரிக்கவனுடைய பொருளாதார நிபுணர் சொன்னாருங்க. இது வந்து பழைய காலத்து கதை ஒன்றுங்க. விக்ரமாதித்த மகாராஜா வந்து நகர்வலம் வரார். எப்போவுமே அவர் வந்து காடாறு மாதம் நாடாறு மாதம் இருக்கிறவராச்சே. நகர்வலம் வரும்போது ஒரு திருடன் ஒருத்தன் வந்தான். அவன் பேசுகிறான், இன்றைக்கி ராஜா மாளிகையில் போய் ராஜா கிட்ட முத்து இருக்குதான், பழைய காலத்து முத்து, அந்த முத்தை நம்ம லவட்டிட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்தாங்க. அப்போ ரா இவன் விக்ரமாதித்தன் வந்து மாறு வேஷத்தில் இருக்கிறது அவனுக்கு தெரியாது. அப்போ அவனை கூப்பிட்றான், ஏய் நாடோடின்றான் விக்ரமாதித்தனை. ஆ சொல்லுங்கன்றான். ராஜா மாளிகையில் முத்து இருக்குதான், ரொம்ப விலை மதிப்பான முத்து, அதை நான் போய் இப்போ லவட்ட போகிறேன், எடுக்க போகிறேன், நீ கூட வா, உனக்கு நான் பங்கு தரேன் அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு அவன் வந்து போகிறாங்க.
அங்கே வந்து அந்த த அவன் அந்த திருடன் என்ன பண்ணான், ராஜாவுக்கு தெரியும் இல்லை, அவர் மூணு முத்து வச்சிருந்தார். திருடன் என்ன பண்ணான், ரெண்டு முத்து எடுத்துக்கினான். மூணாவது முத்து ராஜாவுக்கு இருக்கட்டும், ஒரு முத்து திருடனுக்கும் இன்னும் ஒரு முத்தை வந்து அவனுக்கு எடுத்துக்கலாம், அதாவது தன்னை கூட வந்தான் அவனுக்கும் கொடுத்துடலான்ட்டு எடுத்துக்கினாங்க. அவன் மொத்தம் மூணு முத்து இருந்ததுங்க. ஆனால் ராஜாவுக்கு வந்து இந்த பொக்கிஷதாரர் இருக்கார், அவர் மேலே கொஞ்சம் சந்தேகம் அந்த நாள்லேருந்து. ஏன்னா ஏதோ பணத்தை ச வழக்கு சரியாக பண்ணலைன்னு ஏற்கனவே பட்டி ஒரு தடவை சொல்லியிருக்காரு, அதனால் இதை பார்க்கலான்னும் போது என்ன சொல்கிறாரு, அவன் கொடுத்த திருடனுடைய மா திருடன் கூட அக்காம்பனி பண்ணுறாரு பாருங்க, அவன் கொடுக்குற முத்தை வாங்கிக்கிறாரு. போகிறாங்க. அடுத்த நாள் வந்து சபைக்கு போகிறாரு. சபைக்கு போயிட்டு பொக்கிஷதாரர்கிட்ட வந்து நீ போய் அந்த ட்ரெஷரியில் போயிட்டு அப்போ நம்ம இருக்கிற பணமெல்லாம் சரியாக இருக்கா பாருன்னும் போது இவர் வந்த அந்த பொக்கிஷதாரர் வராருங்க. ஐயா முத்து வச்சிருந்தோம் பாருங்க, அந்த மூணு முத்தும் காணங்க அப்படின்றாரு. ஏன்னா அதாவது மூணாவது முத்தை அவர் எடுத்துக்கினாருங்க. திருடன் மேலே பழியை போட்டு ரெண்டு முத்து திருடின்னு போயிட்டான்னாருங்க. ராஜா என்ன பண்ணார், அப்படியே அந்த திருடனை கூப்பிடுறான்னும் போது அந்த திருடன் எங்கே இருக்கான்னு ராஜாவுக்கு தெரிஞ்சு திருடனை கூப்பிட்டுன்னு வந்தார். என்ன பண்ணார், அந்த பொக்கிஷதார வேலையிலேருந்து அமுச்சிட்டு திருடனை வந்து பொக்கிஷதாரராக மாற்றினாருங்க. அதனால் அவன் வந்து சத்தியம் பேசினாங்க. சத்தியம் பேசினா வாழ்க்கையில் நிலைக்கலாம். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.